என்ன இடத்தெல்லாம் மாத்திட்டு இருக்கிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. லட்சுமி தாயாரை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறேன். எல்லாம் வந்து ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கு தான் வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுறது. இன்றைக்கி வந்து அம்பாலை கலசத்தில் ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு மறுநாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வடகிழக்கு இந்த பக்கமாக வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்ச சொம்பு, இந்த கலச சொம்பு தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். தேங்காய் வந்து மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு இந்த மாதிரி தான் பொட்டு வைப்போம். வெள்ளித்தட்டில் ஸ்வஸ்திகா சின்னம் வரைஞ்சிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் அரிசி போட்டு அதுக்கு அந்த சின்னத்து மேலே திரும்ப வரைஞ்சி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். சில பேர் தண்ணி வந்து வச்சு பூஜை செய்வாங்க, அரிசி தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நோன்பு கயிறு கட்டியிருக்கேன் பாருங்கள். சொம்புக்கு ஃபுல்லாகவும் சுற்றலாம். நான் வந்து கழுத்து பகுதிக்கு மட்டும் கட்டியிருக்கேன். ஒவ்வொரு பொருளாக இப்போ அதில் நான் போட்டுட்ருக்கேன். மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, தங்க காயின், வெள்ளி காயின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 ரூபா நாணயம் 5, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, அதுமாதிரி வெத்தலை பாக்கு, 5 வகையான இலை வெத்தலையோடு சேர்த்து வைப்பேங்க. துளசி, அப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, எல்லாமே பார்த்திங்கன்னா தெய்வீகத்தன்மை கொண்ட இலைகள் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அருகம்புல், மா இலை. வரலட்சுமி தாயாரை அலங்காரம் பண்ணிட்டேங்க. நான் மீஷோவில் வாங்கின அந்த பூக்கள்லாம் போடுற அந்த எப்படி சொல்கிறது ஸ்டாண்ட் மாதிரி அது தேங்காயில் வச்சுருக்கேன். அதேமாரி மீஷோவில் வாங்கின வாழை மர ஸ்டாண்டும் வச்சுருக்கேன். இந்த தடவை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு இந்த பொருளெல்லாம். இன்னும் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணோன்னா நல்லா செமையாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா தாயாரை இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன். மங்கள பொருட்கள்லாம் வச்சு தாயாரை இப்படி தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம்.
வரலட்சுமி நமக, வரதலட்சுமி நமக, அஷ்டலக்ஷ்மி நமக, லட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் லக்ஷ்மி நமக. ஓம் வரலட்சுமி வருக வருக வருக.
வரலட்சுமி தாயாரை அழைச்சிட்டு வந்தாச்சுங்க. பூஜை ரூம்லேயே சைடில் தென்மேற்கு மூலையில் வச்சுருக்கேன். நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மனையில் வந்து அம்பாள் ஆவாகனம் செய்வேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் வடகிழக்கு சைடில் வந்து அம்பாள் ஆவாகனம் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த டேபிள் ஃபுல்லாக வந்து தொடச்சி சுத்தமாக எடுத்துகிட்டு மாவால் வந்து கோலம் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவும் அதுக்கப்புறம் வந்து வாசனை பொருளும் கலந்து கோலம் போட்டிருக்கேன். அந்த டேபிளில் இருக்க கலர் பாருங்கள், ப்ளூவாகிடுச்சு கோலம். ஆனால் அதே ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது பார்க்கும்போது. இலையில வந்து பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே தாயாரை ஆவாகனம் பண்ணிடணும். பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்து சைடில் வச்சுட்டேன். ஏன்னா பூஜை ரூமில் வந்து நல்லா அலங்காரம் பண்ண முடியல, ஸ்பேஸ் பத்தலை. அதனால் இந்த தடவை இப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு. வடகிழக்கு என்பது ஈசனின் அருள் பெற்ற ஒரு இடம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் பணத்தை கொடுத்து அந்த பணத்தை வந்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்கிறதே ஈசன் தான் இல்லைங்களா? ஸோ அதனால தான் வந்து வரலட்சுமி தாயார் இந்த தடவை நான் வடகிழக்கில் வச்சுருக்கேன். மங்கள பொருட்களும் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வெத்தலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, தாலி கயிறு, இந்த தடவை மை வாங்கியிருக்கேன். மை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம திருஷ்டிகள் விலகும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் மை கொடுக்குறது நல்லது. சீப்பு, மஞ்சள் கிழங்கு கொடுக்கணும். என்னதான் மஞ்சள் தூள் நம்ம வச்சாலுமே மஞ்சள் கிழங்கு வந்து கொடுக்குறது தான் நல்லது. 5 வகையான பழங்கள் வச்சுருக்கேன். ஜாக்கெட் பிட்டு வச்சுருக்கேன். எல்லாருக்கும் இதுதான் இந்த தடவை வந்து கொடுக்க போகிறேன். தனியாக வந்து கவர்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பழங்கள் வந்து ஒரு வாழைப்பழம், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு தடவை குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். நான் இருந்திருந்தால் எல்லா பூவுமே வாங்கியிருப்பேங்க. நான் புதன்கிழமை வந்ததுனால பார்த்திங்கன்னா பூக்களே கிடைக்கல. சம்பங்கி மாலை போடலான்னு நினச்சேன், கிடைக்கல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா துளசியும் சாமந்தி பூ மாலை கட்டியிருந்தேன். அதுக்கப்புறமா ரோஸு, மல்லிப்பூ கிடச்சிது. மல்லிப்பூ வந்து வாங்கி மாலை கட்டி போட்டிருக்கேன். அது இல்லாமல் ஈவினிங் வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி, பச்சை சம்பங்கி வருங்களே, அது வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் மறுநாள் நான் போட்டேன். இப்போ விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் பூஜையை நல்லபடியாக நிறைவு பண்ணிட்டேங்க. 5 வகையான பிரசாதங்கள் செஞ்சுருந்தேன். சுண்டல், புளியோதரை, கொழுக்கட்டை, வடை, சிறுபருப்பு பாயாசம். இது மட்டும் இல்லாமல் 5 வகையான பழ வகைகளும் வச்சுருக்கேன். நம்ம வந்து கண்டிப்பாக ரூபாய் நோட்டுகள் வைக்கணும். அதுவும் வந்து வச்சுருக்கேன் நான். பச்சை வண்ண ரூபாய் நோட்டு வைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பச்சை வண்ண சாரீ கட்டுறது ரொம்ப நல்லது.
லக்ஷ்மி நமக. ஓம் பாரே நம. ஓம் நமோ பகவதி மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீ மங்களலக்ஷ்மி நமக. ஓம் ஸ்ரீ விஜயலட்சுமி. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மி.
இப்போ ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கொடுத்து முடிக்கிறதுக்கே டைம் 8:30 ஆயிடுச்சு. கடைசியாக ஒருத்தவங்க வந்தாங்க. நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன், 9:15 இருக்கும். அப்போவும் வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் வந்து கொடுத்தேன்.
வா உட்காரு. ஹாய்.
ஃபோன்.
மறுநாள் பார்த்திங்கன்னா காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துகிட்டு ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி, அதுக்கப்புறம் ஜாதி மல்லி அவங்க வீட்டில் பூக்குது கட்டி எடுத்து வந்து கொடுத்தாங்க. ஸோ அம்பாளுக்கு அதை சாத்திட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புனர் பூஜை, அதாவது ஃபுல்லாக வந்து எடுத்துடணும். சனிக்கிழமை காலைல பார்த்திங்கன்னா 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல டைம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பே சரியில்லைங்க, டயர்டாகிடுச்சு. 6:30 மணிக்கு மேலே சரியாக உடம்பு சரியில்லை நேற்று எல்லாம் வந்து போனதுக்கப்புறமா. அதனால் சிம்பிளாக நான் வந்து சுடிதாரே போட்டுக்கிட்டேன். சுடிதாரே போட்டுட்டு ஓகே, அவர் வந்து ஃபுல்லாக அவர் தான் பூஜை பண்ணார். நானும் கூட வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாயாரை புனர் பூஜை செஞ்சுட்டு அரிசி பானையில் எடுத்துகிட்டு போய் வச்சிடணுங்க. ஃபுல்லாக வச்சுருக்கலாம், ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து அதுக்கப்புறம் பீரோவில் வந்து அந்த முகத்தை, அந்த உள்ளே இருக்க காயின்ஸு, கோல்டு, அந்த வெள்ளிக்காயின் எல்லாம் வந்து எடுத்துடணும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பூஜை எல்லாம் முடிஞ்சோடனே கொஞ்சம் தள்ளி வச்சிடணும். அதை வந்து கொஞ்சம் நவுத்திடணும். அது மாதிரி நவுத்தி வச்சுட்டேன்.
நல்லபடியாக இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு முடிஞ்சிடுச்சு. தாயாரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு, அவாகரம் செய்கிறது, புனர் பூஜை எல்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சு. அரிசி பானையிலேயே வைக்கிறோன்னா நம்ம வீட்டில் தனம் தானியத்துக்கு குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து எல்லாம் பிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா பீரோவில் வச்சுட்டேன். இப்படி தான் நாங்கள் வைப்போம். அன்றைக்கி முழுவதும் அந்த அரிசியை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. மறுநாள் தான் நம்ம யூஸ் பண்ணணும். முன்னவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு செய்யணும்னா எடுத்து வச்சிடணும். தாயார் மேலே இருந்த பூவை வந்து பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையும் இப்படி போட்டுட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நான் புனர் பூஜை செஞ்சுட்டு பீரோவில் போய் முகத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இப்படி தான் வந்து வரலட்சுமி நோன்பு நான் எங்கள் வீட்டில் வந்து வணங்குவாங்க. உங்கள் அனைவருக்கும் வரலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.